வணக்கம்.
இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது ரொம்ப ஒரு முக்கியமான மேட்டர். என்ன மேட்டர்னா, முடிவெடுக்க வேண்டிய மேட்டர். எதை பத்தி முடிவெடுக்க போறோம் அப்படின்னு தானே கேக்குறீங்க. கதையை நம்ம எப்படி எழுத போறோம் அப்படின்னு முடிவெடுக்க வேண்டிய நேரம் தான் இது. அதாவது கதையை எழுதுறது ரெண்டு விதத்துல எழுதலாம். ஒண்ணு, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் மேஜர் ஈவெண்ட்ஸ் அந்த கதையில என்னென்ன நடக்க போகுது, அது எதனால நடக்குது, அதை எப்படி புரோட்டோகனிஸ்ட் ஃபேஸ் பண்ணுவாங்க, சால்வ் பண்ணுவாங்க, கடைசியில கதை எப்படி முடிய போகுது, இது எல்லாத்தையும் நம்ம ஒரு ஸ்கெலட்டன் மாதிரி கிரியேட் பண்ணிட்டு கதை எழுத ஆரம்பிக்கிறது ஒரு வகை. ரெண்டாவது வகையில முதல் ஒரு மேஜர் ஈவெண்ட், அதாவது ஒரு கதையில ஒரு பிளாட் மட்டும் நம்மளுக்கு தெரியும், அதை பேஸ் பண்ணி நம்ம எழுத ஆரம்பிப்போம். அதுக்கடுத்து கதையில என்ன நடக்க போகுது, அது என்ன ப்ராப்ளம் வரப்போகுது, அது எதனால வரப்போகுது, இது எதுவுமே நம்ம கதை எழுத ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. கதையை எழுத எழுத நம்ம கிரியேட்டிவிட்டி நம்மளை எங்க எடுத்துட்டு போகுதோ கதை அதன் போக்குல போகும். இது ரெண்டாவது வகை. நீங்க பிகினர் ரைட்டரா இருந்தா நீங்க முதல் அப்ரோச்ல யூஸ் பண்றது பெட்டர். ஏன்னா உங்களுக்கு கதை எப்படி போகும் அப்படிங்கறத உங்களுக்கு ஏற்கனவே டிசைட் நீங்க பண்ணிட்டீங்க. அதுல இருந்து நீங்க ஸ்ட்ரே ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆத்தரா இருந்தாங்கன்னா அவங்க எந்த மெத்தட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எந்த மெத்தட்ல போனாலும் திருப்பி அந்த கதையை ட்ராக்குக்கு கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு தெரியும். ஆனா அதுக்காக பிகினர் ரைட்டர் அப்படின்னா கண்டிப்பா அவங்க ஃபர்ஸ்ட் அப்ரோச் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. உங்களுக்கு எந்த கம்ஃபர்டபுளா இருக்கோ, இல்ல உங்களுக்கு ஸ்டார்டிங் மட்டும்தான் எனக்கு தெரியும், இன்னும் எனக்கு அடுத்து வரப்போறதெல்லாம் தெரியாது, ஆனா எனக்கு கதை எழுதணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருந்தா நீங்க கதையை ஸ்டார்ட் பண்ணலாம். போக போக உங்க கிரியேட்டிவிட்டி உங்களை எங்க எடுத்துட்டு போகுதோ அதை பேஸ் பண்ணி நீங்க கதையையும் மூவ் பண்ணலாம். இப்ப நீங்க என்கிட்ட கேட்கலாம், நீங்க எந்த மெத்தட் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னோட அன்றும் இன்றும் என்றும் நாவல் நான் செகண்ட் அப்ரோச்ல பேஸ் பண்ணி தான் ஆரம்பிச்சேன். கதையை எழுதும் போது எனக்கு ஒரு சின்னதா ஒரு பிளாட் தெரியுமே தவிர அதுக்கு அடுத்து என்னென்ன ஈவெண்ட் வரும், அந்த கதை எப்படி மூவ் ஆகுங்கிறது கதை முடிகிற வரைக்கும் எனக்கும் தெரியாது. இப்ப நான் ஒரு சின்ன ஷார்ட் நாவல் எழுதிட்டு இருக்கேன். அதை நான் ஃபர்ஸ்ட் அப்ரோச்ல பேஸ் பண்ணி தான் எழுதிக்கிட்டு இருக்கேன். இப்ப பயிற்சி, நீங்க பிகினர் ரைட்டர் அப்படிங்கிறதுனால நம்ம முதல் அப்ரோச்சே ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் மேஜர் ஈவெண்ட்ஸ் என்னென்ன நடக்க போகுது, அது எதனால வருது, அது எப்படி புரோட்டோகனிஸ்ட் ஃபேஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத ஒரு ஸ்கெலட்டன் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கடைசியா முக்கியமா அதை புரோட்டோகனிஸ்ட் எப்படி சால்வ் பண்ணுவாங்க அதையும் எழுதி வச்சுக்கோங்க. இனி அடுத்த பகுதியை அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.